கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தில் உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். உலகத்தில் பலவிதமான உறவுகள், மகன், மகள், அம்மா, அப்பா, மாமனார், மாமியார் என்று சொல்லிக்கொண்டே போகலாம். ஏராளமான உறவுகள் இருக்கின்ற எல்லா உறவுகள் மத்தியிலும் உண்மையான அன்பை பார்க்க முடிகிறதா என்று கேட்டால் சற்று கடினமாகத்தான் இருக்கிறது. இன்னும் கொடுக்கப்பட்ட உறவுகளின் நிமித்தமாகவே பிரச்சனைகளும் பிரிவினைகளும் ஏற்பட்டு மனம் கசந்து போய் வாழ்க்கையை வெறுத்து போய்விட்டது என்று சொன்னவர்கள் ஏராளமான பேர்கள் உண்டு. அதிலே ஒன்றுதான் மாமியார் மருமகள் பிரச்சனைகள். தேசத்திலே எந்த முறையில் சென்று கேட்டாலும் இந்த பிரச்சனை இல்லாத தேசத்தை பார்ப்பது அரிதான காரியம்தான் என்று சொல்லிக் கொள்ளலாம். ஏனெனில் ஒரு விதத்திலே மாமியார் பிரச்சனை என்றால் வரதட்சணை கொடுமை என்றும், இன்னும் ஆணவம் காட்டுகிற செயல் என்றும், பல விதத்திலே குடும்பத்திலே முடிவெடுக்கின்ற விஷயத்திலும் சரி இடையூறாக நின்று பல குழப்பங்களுக்கு காரணமாக மாறுகின்றவர்களாகவும் இந்த உறவு பெரிதான பிரச்சனையின் மத்தியிலே தேசத்திலே இன்றும் காணப்படுகிறது. ஆனால் வேதம் சொல்லுகிறது என்ன தெரியுமா? ரூத்தின் புஸ்தகத்தை நாம் தியானிக்கின்ற பொழுது நகோமிக்கு இரண்டு மருமகள்கள், ஒர்பாள், ரூத். இந்த இருவருடைய வாழ்க்கையிலுமே கணவனை இழந்து போன ஒரு சோகமான நிலைமைதான். நகோமிக்கும் அவ்விடத்திலே கணவன் இல்லை. ஆனால் வாழ வந்த மருமகள் மீது எந்த பழியையும் நகோமி சொல்லவில்லை. நீங்கள் என்றைக்கு என் வீட்டில் காலடி எடுத்து வைத்தீர்களோ அன்றைக்கே என்னுடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கை நாசமாக போய்விட்டது என்றோ, நீங்கள் வந்தது நிமித்தமாகத்தான் என்னுடைய இரண்டு மகன்களையும் நான் இழந்து விட்டேன் என்றோ ஒரு நாளும் ஒரு நொடி பொழுதும் அந்த நகோமி பேசவும் இல்லை, பழி சுமத்தவும் இல்லை. மருமகள்கள் விதவைகளாக இருக்கின்றார்களே என்று பாரப்பட்டு அவர்களோடு கூட ஒரு தாய் அன்போடு கூட பேசி, நீங்கள் உங்களுடைய தாய் வீட்டுக்கு கடந்து போங்க, உங்களுக்கு வேறு வாழ்வை தயவு செய்து கர்த்தர் கொடுப்பார் என்று அன்போடு சொல்லி அனுப்பி வைக்க பார்த்தாள் அந்த நகோமி. ஆனால் அந்த ரூத் என்ன செய்யவில்லை, மாமியாரை விட்டு கடந்து போகவில்லை. ஏன் கடந்து போகவில்லை? அந்த நகோமி என்கின்ற மாமியினிடம் தாய் அன்பை அவள் கண்டு கொண்டாள். இத்தனை காரியங்கள் நடந்த பிறகும் என்னுடைய மாமி என் மீது குறை சொல்லவும் இல்லை, எங்களுக்கு எந்த ஒரு இடையூறாகவும் இருக்கவில்லை, எங்களை விரட்டி அடிக்கவில்லை, எங்களை வசி சொற்கள் சொல்லவில்லை, ராசியற்றவர்கள் என்று சொல்லவில்லை, எங்கள் மீது பாசம் வைத்து எங்களுக்கு நல்ல எதிர்காலம் வேண்டும் என்று ஒரு தாய் எப்படி தன் மகளை குறித்ததான சிந்தை கொள்வாளோ அதே சிந்தை என் மாமியிடம் இருக்கின்றது. எனவே என் மாமியோடு கூடவே நான் இருக்கின்றேன். என்னை கடைசி மட்டும் இவர் ஒரு தாயை போல என்னை கரிசனையோடு அன்போடு பார்த்து கொள்வார் என்ற நம்பிக்கை அவங்க கண்களில் தெரிந்ததினால் அவள் நகோமியோடு கூட கடைசி மட்டும் இருப்பதற்கு தீர்மானம் எடுத்து நகோமியை விட்டு கடந்து செல்லாமல் மருமகளாக அல்ல மகளாகவே இணைந்து விட்டாள் ரூத்.
அன்புக்குரியவர்களே, அந்த நகோமியும் சரி ரூத்தும் சரி மாமியார் மருமகளைப் போல அல்ல, ஒரு தாயும் ஒரு பிள்ளையும் போல கடைசி மட்டும் இணைந்து ஒன்றாக சேர்ந்திருந்து நல்ல ஒரு எதிர்காலம் அமைத்து கொடுத்து அவளுடைய வாழ்க்கை ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்டதை பார்க்க முடியும். எனக்கு அன்பானவர்களை, இன்றைக்கு தேசத்தில் இருக்கின்ற மாமியார் இப்பேற்பட்ட ஒரு சுபாவம் உடையவர்களாக இருக்கின்றார்களா? 100% 99% எடுத்து பார்த்தால் எப்பொழுதுமே பிரச்சனையும் வாதங்களும் சண்டைகளும் பலவிதமான போராட்டங்களும் தான். எங்கே 1% பேர் மட்டும் தாயன்போடு கூட வாழ வந்த மகளை நேசித்து பார்க்கின்றவர்களை எங்கோ ஒரு மூலையில் தான் பார்க்க முடிகிறது. இன்றைக்கு அநேக மாமியார்கள் செய்கின்ற காரியம் என்ன தெரியுமா? வீட்டுல ஒரு பிரச்சனை வந்த உடனே மொத்த பழியையும் எடுத்து வாழ வந்த மகளின் மீது போடுவது. நீ என்றைக்கு என் வீட்டில் வந்தாயோ அன்று முதல் எங்க வீட்டுல பிரச்சனை, அன்று முதல் எங்க வீட்டுல சமாதானம் இல்லை, நீ வந்ததுனால்தான் இன்றைக்கு நாங்க இப்படிப்பட்ட ஒரு நிலைமையில இருக்கிறோம் என்று வாழ வந்த மகளின் மீது காரியங்களை திணிப்பது. அந்த மகன் ஒரு தவறு செய்திருந்தால் கூட நீ செய்வது தவறு, நீ பேசுவது தவறு, நீ குடிப்பது தவறு, நீ இப்பேற்பட்ட ஒரு பழக்க வழக்கங்களுக்குள் இருப்பது தவறு, நீ ஒரு திருமணமாகிவிட்ட ஒரு மகன் குடும்பத்தை கட்டி எழுப்ப சரியா வேலைக்கு போகணும், சரியா உன்னுடைய நடைமுறைகள் அமையணும், உன்னுடைய பேச்சுகள் எல்லாமே மாறணும், நீ ஒரு குடும்பத்தை கட்டி எழுப்புகின்ற ஒரு புருஷன் என்கின்ற ஒரு நிலைமையில உன்னுடைய சுபாவங்கள் அமையணும் என்று எந்த ஒரு தாயும் மகனிடத்திலே புத்தி சொல்வதை விட்டுவிட்டு வாழ வந்த மருமகளிடம் மாமியார் என்கின்ற அதிகாரத்தை பயன்படுத்தி, நீ வந்தது பிறகுதான் என்னுடைய மகன் குடிக்காரனாக மாறிவிட்டான், நீ வந்த பிறகுதான் எங்க வாழ்க்கையில பலவிதமான பிரச்சனைகள், நீ வந்த பிறகுதான் எங்க குடும்பத்துல இவ்வளவு விதமான பிரிவினைகள், நீ வந்த பிறகுதான் எங்க வாழ்க்கையில என்றைக்குமே உபத்திரவங்கள், வறுமைகள் என்று ராசி இல்லாதவள் என்றும், நீ வாழ்க்கை நடத்த தகுதியற்றவள் என்றும், நீ என்ன கொண்டு வந்தாய் என்றும், நீ இங்கே எதையெல்லாம் வாங்குவதற்கும் இப்படியெல்லாம் இருப்பதற்கும் உன் வீட்டில் உனக்கு என்ன கொடுத்து விட்டார்கள் என்றும் இப்பேற்பட்ட பேச்சுகளை பேசினால் நியாயமா? எனக்கு அன்பானவர்களே, தேவன் இதையா நமக்கு கற்றுக் கொடுத்திருக்கின்றார். இப்பேற்பட்ட வார்த்தைகளினால் அதிகாரத்தையும் ஆணவத்தையும் காட்டுவதற்கா மாமியார் என்கின்ற ஒரு நிலைமையை தந்திருக்கின்றார். நான் ஒன்று சொல்லுகின்றேன், யாருமே பிறந்த உடனே மாமியார் ஆகவில்லை. சின்ன பிள்ளையாக பிறந்து மகளாக வளர்ந்து மருமகளாக மாறி பின்புதான் மாமியாராக வருகின்றீர்களே. நீங்கள் ஒரு மகளாக இருந்து மருமகளாக மாறின பொழுது நீங்கள் ஒரு வீட்டில் எந்த கனவோடு கூட வந்திருப்பீர்கள்? சந்தோஷமா என் புருஷன் கூட வாழணும், போகின்ற வீட்டிலே நான் சமாதானத்தை பார்க்கணும், நன்மையின் பலனை நான் பெற்றுக்கொள்ளணும், நல்லபடியா அந்த குடும்பம் இருக்கணும்னு தானே அங்கே எதிர்பார்த்து போயிருப்பீங்க. ஆனா அங்கே உங்களுடைய சூழல் மறுநிலைமையாக இருந்த பொழுது எவ்வளவு வேதனை அடைந்திருப்பீர்கள். அப்பொழுது உங்க நினைவில் என்ன வந்திருக்க வேண்டும்?
வரும் நாட்களிலே என்னுடைய மகனுக்கு வரப்போகின்ற மனைவியானவளை நான் ஒரு நாளும் எந்த விதத்திலும் என் நிமித்தமாக அவள் கண்ணீர் வடிக்காமல் இருக்க நான் முயன்ற அளவிற்கு ஒரு தாயின் அன்பை அவளுக்கு காட்டி குடும்பத்தை செயல்படுத்த ஏற்ற விதத்திலே ஒரு தூணாக நிற்பேன் என்கின்ற முடிவை அல்லவா எடுத்திருக்க வேண்டும். நாங்க அன்னைக்கு இப்படிதான் இருந்தோம், எங்க மாமியார் எங்களை இப்படிதான் நடத்தினாங்க, எங்க குடும்பம் இப்படிப்பட்ட குடும்பம் தான் என்று ஆணவத்தோடும் அதிகாரத்தோடும் அகம்பாவத்தோடும் நடந்து கொண்டால் அங்கே குழப்பங்கள் பல எழும், பிரச்சனைகள் எழும், சண்டைகள் எழும்பும், பிரிவினைகள் ஏற்படும். இதன் மூலம் பாதிக்கப்படுவது மருமகளுடைய வாழ்க்கை மட்டுமல்ல, உங்கள் மகனுடைய வாழ்க்கையும் சேர்த்துதான் என்பதனையும், இல்லை அந்த வீட்டிலே பிறந்த அந்த பேர பிள்ளைகளுடைய நிலைமையும் தான் என்பதனையும் உணர்ந்து கொள்ள வேண்டும் என அன்பானவர்களே. இப்படியாக பிரச்சனை பண்ணுவதனால் என்ன பிரயோஜனம் இருக்கிறது? எப்பேர் பார்த்தாலும் ஒரு திருமணம் பேசுகிற பொழுதே இவ்வளவு லட்சம், இத்தனை ரொக்கம், இத்தனை பவுன் என்றுதான் ஆதிக்கம் பேசுகின்றோம். வந்த பிறகும் போதாது என்று சொல்லி என்னை கொண்டு வந்தாய் என்று அங்கேயே எழுப்புகின்றோம் வாதத்தை. அன்பானவர்களே, ஏசப்பா நமக்கு அப்படி கற்றுக் கொடுக்கவில்லை. வேதத்தில் பிரமாணங்களும் அப்படி எழுதப்படவில்லை. வேதம் கற்றுக் கொடுக்காதவைகளை நம்முடைய வாழ்க்கையில இப்படியாக செயல்படுத்துகின்ற பொழுது அங்கே சமாதானத்தை அல்ல, பிரிவினையை தான் பார்க்க முடியும். எனவே கேட்கின்ற என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, நீங்கள் மாமியாராக இருந்தாலும் சரி, இனி மாமியாராக ஆகப் போகின்றவர்களாக இருந்தாலும் சரி, கர்த்தருக்கு பயந்து குடும்பத்தை நடத்துங்கள். பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே உங்கள் மூலமான ஒரு செயல் நடக்காத படிக்கும் வாழ வந்த மருமகளிடத்திலே மாமியார் என்கின்ற ஒரு ஆணவத்தை காட்டாமல் நானும் ஒரு தாய் தான் என்று அவளோடு கூட நடந்து கொள்ள முற்படுங்கள். ஒரு குற்றத்தை பார்ப்பீர்களே ஆனால் ஒரு தாய் எப்படி கண்டிப்பார்களோ அதே மாதிரி அன்போடு பண்போடு சொல்லி தாயின் அன்பை வெளிக்காட்டுகின்ற பொழுதே அந்த தப்பை செய்யக்கூடாது என்கின்ற எண்ணம் அங்கே ஏற்படும். இது அதை விட்டு விட்டு அநேக மாமியார் செய்கின்ற காரியம் என்ன தெரியுமா? ஒரு சின்ன பிரச்சனை வரும் முன்னாடியே தன்னுடைய குடும்பத்தில் இருக்கின்றவர்களுக்கு ஃபோன் பண்ணி எல்லாரிடத்திலும் வீட்டிலே நடக்கின்ற காரியங்களை விளம்பரப்படுத்துவது. என் மருமகள் இப்படி பேசிவிட்டாள், என் மருமகள் இப்படி செய்கின்றாள், என் மருமகள் இப்படி வாழ்க்கை, அவளுடைய வாழ்க்கை இப்படி இருக்கிறது என்று விளம்பரப்படுத்தி அவர்கள் மத்தியிலே சொல்லி அவர்கள் ஒரு செயலை அவரிடத்திலே காண்பித்து இதன் மூலம் எத்தனை பிரச்சனைகள், வீணான வாதங்களும் வீணான சண்டைகளும், இதனாலேயே டிவோர்ஸ் ஆகிற பிள்ளைகளுடைய வாழ்க்கை அநேகம் இன்றைக்கு இருந்து கொண்டிருக்கிறது. இன்றைக்கு கணவனால் பிரச்சனைகளை சந்திக்கின்றவர்களை விட மாமியார் என்கிற நிலைமையிலே அநேகர் இன்றைக்கு பிரச்சனைகளை சந்தித்துக் கொண்டிருக்கின்றார்கள். எனவே அன்பான தாய்மார்களை, உங்களை நான் குற்றப்படுத்தவோ இல்லையில் குத்தி காட்டவோ நான் வரவில்லை. வேதம் சொல்வது அதுதான். ஒரு நகோமி என்றால் தாய் அன்போடு செயல்பட்டார்களே தவிர மாமியார் என்கின்ற ஒரு நிலைமையில் அவர்கள் ஒரு பொழுதுமே செயல்படவில்லை. நீங்கள் ரூத்தின் புஸ்தகம் முழுமையும் அமைதியோடு பொறுமையோடு இருந்து வாசித்தால் தெரியும். உடனே கேட்கலாம், அதற்கு ரூத்து சரியானவளாக இருந்தா அதனாலதான் நகோமி சரியா இருந்தான்னு சொல்லி இருக்கலாம். இல்லை எனக்கு அன்புக்குரியவர்களே, நகோமி ஞானத்தோடு அந்த குடும்பத்தை நடத்தினா தான் ரூத்தும் அங்கே இருந்தாள். அந்த தாய் அன்பை காமிக்காமல் கணவனை இழந்த உடனே வச சொற்கள் பேசி, நீங்க ராசி இல்லாதவங்க, ஒன்றுக்கும் உதவாதவங்க, என் வீட்டுல வந்தாலும் நான் தரித்திரத்தை காண்பித்து கண்டு கொண்டேன் என்று சொல்லி இருந்தால் ரூத் அங்கே இருந்திருக்கவே மாட்டாள். அப்பொழுதே அவ அம்மா வீட்டுக்கு ஓடி போயிருப்பாள். அதை செய்யாதபடியினால் தான் தாய் அன்பை கண்டு கொண்டதினால் அந்த தாயோடு கூட அவள் இருந்து விட்டாள். இன்றைக்கு நீங்களும் ஒரு தாயாகத்தான் இருக்கிறீர்களே தவிர மாமியார் என்கின்ற எண்ணம் ஒரு பொழுதும் வராமல் கிறிஸ்துவுக்கு பயந்து, அவர் வேதத்தின் வசனங்களுக்கு பயந்து, அன்போடு கூட பண்போடும் தாழ்மையோடும் ஆணவமின்றி அகம்பாவமின்றி அதிகாரமின்றி வாழ்வதற்கு உங்கள் வழிகளை ஒப்பு கொடுங்கள். இதுவரையிலும் இப்படி இருந்தீர்களே ஆனால் இனிமேல் இப்படி இராதபடிக்கு தேவனிடத்திலே உங்கள் வழிகளை ஒப்பு கொடுங்கள். நிச்சயமாக தேவன் உங்கள் மூலம் உங்கள் குடும்பத்திலே மகிழ்ச்சியை ஏற்படுத்துவார். ஜெபிப்போமா? அன்பின் நல்ல தகப்பனே, கிறிஸ்து நீரே குடும்பத்திற்கு தலைவராக இருக்கின்றீர். உறவுகள் பல இந்த உலகத்தில் கொடுத்திருந்து அவர்கள் ஒன்றிணைந்து சந்தோஷமாக வாழ வேண்டும் என்று நீர் நினைத்திருக்கையில், ஆனால் இன்றைக்கு அநேக குடும்பங்கள் மத்தியிலே பிளவுகளும் பிரச்சனைகளும் வாதங்களும் மாமியார் மருமகள் என்கின்ற நிலையில் ஒற்றுமை உணர்வை பார்க்க முடியாத ஒரு சந்தர்ப்பங்களே எங்குமே நிலவி கொண்டிருக்கிறது அப்பா. எனவே உம்மை அறிந்து கொண்டவர்களாக இருக்கின்ற ஒவ்வொரு பிள்ளைகளும் உம்முடைய வேத வசனங்களுக்கு பயந்து தங்களுடைய வீணான அதிகார நோக்கங்களையும் அகம்பாவத்தையும் ஆணவத்தையும் எல்லாவற்றையும் விட்டுவிட்டு எல்லாவற்றையும் உம் கரத்திலே ஒப்பு கொடுத்து தாழ்மை உள்ள சிந்தையாக தாயுள்ளம் படைத்தவர்களாக உண்மையான அன்போடு பாரபட்சம் பாராமல் கிறிஸ்துவுக்கு பயந்து குடும்பத்திலே நல்ல ஒரு தாயாக செயல்படுவதற்கு கர்த்தர் அனுகிரகம் பாராட்டும். ஒவ்வொரு பிள்ளைகளுடைய வாழ்க்கையில இப்பேற்பட்ட பிரச்சனைகள் இருக்கின்ற நிலைமைகள் மாற்றப்பட்டு பிள்ளைகளுக்கு இயேசுவின் நாமத்தினால் சமாதானத்தை கண்டு கொள்வதற்கு என் கர்த்தர் உதவி செய்ய வேண்டும் என்று என் இயேசுவின் நாமத்தினால் ஜெபிக்கிறேன். கர்த்தர் அப்படி செய்கிறதற்காக நன்றி. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென். God bless you.